இந்த ஃபோன் எடுத்தீங்கன்னா
இந்த அடாப்டர் ஃப்ரீ, கவர் ஃப்ரீ, டெம்பர்ட்டும் ஃப்ரீ. போட்டு உடைச்சா
ஃப்ரீயா மாத்தலாம். டெம்பர்ட் இல்ல, டிஸ்பிளே.
டிஸ்பிளே. அது என்ன உங்களுக்கு மட்டும் எல்லா இடம் ஆஃபர் தெரியுது? இந்த ஏர்போட்ஸ் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
Unkal Thuvaன்னு சொன்னீங்கடா
இதுல இருக்கிற எந்த பவர் பேங்க் எடுத்தாலும் 25% ஆஃபர்.
எந்த ஃபோன் எடுத்தாலுமே உங்களுக்கு இது ஃப்ரீ.
ஆஃபரை கேட்டால் கொஞ்சம் தெல்லாம் சுத்துதான், ஆளே இல்லையே. இடங்கள்ல இந்த கவர்களே இல்லை. நீ ஆளு உனக்கு இருக்குதானே?
வசை கேட்க மாறும், இப்படி வசை கேட்க மாறும். வீட்டுக்கு பூட்டக்கூடிய மாதிரி கேமராக்களுமே இருக்கு.
நாங்களே சிசிடிவி என்னது?
இல்ல இல்ல, சைனிங் கவரா.
சிசிடிவி வைஃபை தேவையில்லை, சிம் போட்டாவே காணும்.
ஹாய் செலகுடிஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு ஃபோன் கடைக்கு தான் வந்தாங்க. இந்த ஃபோன் கடை எங்கே இருக்குன்னா, யாழ்ப்பாணத்தில் வைத்தீஸ்வரா சந்தியில இருந்து அப்படியே நாவாந்துறை போகிற ரோட்டில் இந்த ஃபோன் கடை இருக்குது. இந்த ஃபோன் கடையின் பேர் என்னென்னா ஸ்கை ஃபர்ஸ்ட் மொபைல். இந்த ஸ்கை ஃபர்ஸ்ட் மொபைலுக்கு தான் நாங்கள் வந்தனாங்க. இங்கே மாபெரும் ஒஃபர்ஸ் எல்லாம் போகலாம். அந்த ஒஃபர்ஸ் என்ன மாதிரி என்னென்ன விலையில இங்கே ஃபோன்கள் எல்லாம் இருக்குன்றதான் வீடியோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஓ சரி, நாங்களும் உங்களோட வந்து என்ன மறந்துட்டீங்களே ஏத்தினதை.
இப்போ வேலை சேர்ந்தாச்சு போலயே. ஓ வேணா எங்கே வந்தாங்கடா, ஸ்கை ஃபர்ஸ்ட் மொபைலுக்கு தான் வந்தாங்க. இந்த மாதம் முடிவு வரைக்கும் உங்களோட பிக் ஆஃபர் கொடுக்குறாங்க.
ஆஃபர் எல்லா இடமும் ஆஃபர் தானே.
ஓ ஓ
அது என்ன உங்களுக்கு மட்டும் எல்லா இடமும் ஆஃபர் தெரியுது?
உங்கள் துவாண்டாலே ஆஃபர் தான்.
ஆஃபர் தான்.
சரியா? அப்போ என்ன ஆஃபர்னு சொல்லுவேன் நான் கடை கேட்காம.
ஓகே ஓகே ஓகே.
இந்த ஃபோன் எடுத்தீங்கன்னா, அதாவது கேலக்ஸி F5 இந்த ஃபோன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஃப்ரீ, வேறு என்னென்ன ஃப்ரீ,
ம் டெம்பர்ட் ஃப்ரீ,
மற்றது சார்ஜர் ஃப்ரீ, எல்லாமே.
அடாப்டர்.
அதான் அடாப்டர் கொடுக்குறாங்க. அதுவுமே ஒரிஜினல் தானே, 25 வோல்ட் தானே.
ஓகே. 25 வோல்ட் நல்ல ஃபாஸ்ட் சார்ஜிங்.
ஓ இவங்கள் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, இந்த கடையில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா கொடுக்குறது வந்து இப்போ பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க.
ம்
இப்போ ஆஃபர் கொடுக்குறாலும் அது பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க, ஃப்ரீ கொடுத்தாலும் அது பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க. இப்போ ஃப்ரீயாக கொடுத்துட்டு இப்போ என்ன 100 ரூபாய் கவரை கொடுத்துட்டு 200 ரூபாய்க்கு டெம்பரேட்டை கொடுத்துட்டு அப்படி அந்த லோக்கலில் கொடுக்க வேணாம். எதுண்டாலுமே அவங்க பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க.
பெஸ்ட்டாக தான் கொடுப்பாங்க.
இது இந்த ப்ரைஸ் என்னன்னா 29,900 ரூபா மட்டும்தான்.
சாம்சங் கேலக்ஸி F05 என்ன?
ஓ
ஓகே ஓகே.
900. ஓ
29,900. இதுக்கு இந்த அடாப்டர், கவர், டெம்பர்ட் மூன்றும் ஃப்ரீ.
அடாப்டர், கவர், டெம்பர் இந்த மூன்றும் ஃப்ரீ. இந்த மூன்றும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த மாதம் முடிவுக்குள்ளே வந்தீங்கன்னா, டேய் இந்த மாதம் என்ன கேட்குறேன், பிப்ரவரி 28 முடியும்.
பிப்ரவரி 30 அப்படி. ஏ பிப்ரவரி ஓ 28, சாரி, பிப்ரவரி 28.
28 தான் மாதம் முடியுமோ அது கூட தெரியாது. இந்த ஃபோனில் இவங்க கொடுக்குற ஆஃபரை தாண்டி இந்த ஃபோனுக்காண்டே ஒரு ஆஃபர் ஒன்று இருக்கு. பிக் ஆஃபர் என்னன்னா பிரேக் ஃப்ரீ.
ம் பிரேக் ஃப்ரீ போட்டு உடைச்சா
ம் போட்டுடாச்சா ஃப்ரீயாக மாற்றலாம்.
எவ்வளோ நாளைக்கு?
டெம்பர்ட் இல்லை, டிஸ்பிளே இந்த இதுலேயே போட்டுக்கிறாங்க.
டிஸ்பிளே
ஒரு வருஷத்துக்கா, ஒரு வருஷத்துக்குன்னா அடிக்கடி மாற்றல அது.
ஒரு வருஷத்துக்கு மாற்றலாம்.
அதாவது முதல் தடவை.
அதான் ஒரு வருஷம் முதல் தடவை
இப்போ நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள இதை போட்டு உடைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒருக்கா ஃப்ரீயாக மாற்றி தருவீங்க.
ஒருக்கா ஃப்ரீயாக மாற்றேன். ஓகே ஓகே.
இந்த ஃபோனையே நாங்கள் கடை கதைக்காம இந்த கடையில் எல்லாமே ஆஃபர்ஸ் தான்.
ம் ஆஃபர் தானே.
இந்த கடை ஏற்கனவே நாங்கள் போட்டிருக்கிறோம். எங்க இருந்து எல்லாம் வாரீங்களா?
ஆ.
கிளிநொச்சியில இருந்து கூடி வந்தவங்களா?
அப்படியா?
ஏன்னா நார்மலாவே அவங்க ப்ரைஸ் வந்து குறைச்சி தான் கொடுக்குறாங்க.
ம்.
அதுலேயுமே எங்கன்னா சேனலை பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்களா? அந்த ஆஃபர்ஸையும் நாங்கள் ஃபர்ஸ்டாக சொல்லுவோம்.
ம்.
என்னடா இதுல இருக்கிற எந்த
பேசிக் ஃபோன் அப்படியா?
ஃபோன் இல்லை, எந்த மணிக்கூடண்டாலுமே, மற்றது இவங்கள்ட்ட இருக்கிற எந்த பவர் பேங்க்ன்றாலுமே, இவங்க வந்து எங்கென்ன சேனலை பார்த்துட்டு நீங்க வந்தீங்களா, அதாவது உங்கள் துவாவை பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்கண்டா 25% டிஸ்கவுண்டா.
அப்போ வாட்ச் எடுத்தா 25%.
25%.
ஆ.
இப்போ இந்த இதை எடுத்துட்டேன்னு வைங்க, இந்த மணிக்கூட எடுத்துட்டேன்னு வைங்க, இந்த ப்ரைஸ்ல இருந்து உங்களுக்கு 25% டிஸ்கவுண்ட்.
ம். டிஸ்கவுண்ட் 25. நல்ல ஆஃபர்.
அதை தாண்டி இவங்க இந்த ஃபோனுக்கு ஆஃபர் பார்த்துறாங்களானே, இந்த இதுல இருக்கிற எந்த ஃபோன் எடுத்தாலும் சரியா, இதுல இருக்க எந்த ஃபோன் எடுத்தாலுமே உங்களுக்கு இது ஃப்ரீ.
ம்.
இந்த headphone free,
One side headphone.
one side headphone free.
Okay okay okay.
இதுல இருக்கிற எந்த ஃபோன் எடுத்தாலும் இது ஃப்ரீ.
ம்.
அதான் இந்த கடையில நார்மலா எது எடுத்தாலும் எது ஃப்ரீ, அப்படி எல்லாமே free free free, offer offer offer.
அதை எடுத்தா இது free free free, offer offer offer.
அதை தாண்டி 1 லட்சம் ரூபா ஃபோன் எடுக்கிறீங்களானே, 1 லட்சம் ரூபாய்க்கு மேல நீங்க ஃபோன் எடுக்கிறீங்களா, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஆஃபர் ஒன்று இருக்கு.
Phone அடடா,
என்னண்டா என்ன சொல்லிவிடுங்க.
இந்த ஏர்போர்ட்ஸ் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
ஏன் ஃபோன் தானே 1 லட்சம் ரூபாய்க்கு ஃபோன் எடுக்கிறீங்களா, இதுல வந்து கேலக்ஸி A35 இருக்கு, மற்றது பிக்சல் இருக்கு, ஐபோன் இருக்கு.
ம்.
என்ன ஃபோன் இருந்தாலும் 1 லட்சம் ரூபாய்க்கு மேல நீங்க என்ன ஃபோன் எடுத்தாலும் உங்களுக்கு இது ஃப்ரீ.
ம். ஆ.
வேற என்ன தேவை?
வேற என்ன ஆஃபர்? இதே போதுமா? வேற இன்னும் இருக்கா?
இதே போதும். இந்த கடையில ஃபுல்லா, அதாவது அண்ணன் ஒரு கவலையா கடையை காட்டுங்க.
என்ன கடையா இருக்கா? காட்டுங்க.
கடையை பார்த்தீங்கன்னா குட்டி கடை மாதிரி தான் இருக்கு. ஆனா இவங்க நெட்வொர்க் வந்து பெருசு, கொடுக்குற ஒப்பஸ் வந்து பெருசு
ஆ. ஓ, பெஸ்ட்டான இதில் குவாலிட்டிலையா கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க,
பெஸ்ட்டான குவாலிட்டியில் பெஸ்ட்டான ப்ரைஸ்.
பெஸ்டான ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க. இதை தாண்டியுமே ஒரு பெரிய ஆஃபர்ஸ் ஒன்று இருக்கு.
என்ன ஆஃபர்?
இந்தா இதுல இருக்குதானே பேசிக் மாடல் போன், அதாவது குட்டி ஃபோன்.
ம். ஓ ஓ.
குட்டி ஃபோன் எந்த மாடல் எடுத்தாலுமே ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
ஆ. என்னது?
Headphone free. ஓ
ஹெட்ஃபோன் ஃப்ரீயா? ஆ ஆ.
என்னடா உனக்கு தலை சுத்துற மாதிரியே இருக்கா?
ஆஃபரை கேட்டால் கொஞ்சம் தெல்ல சுத்துதான்.
சுத்துதானே? ஏன்னா இந்த கடையில வந்து திருப்பி திருப்பி சொல்றேன், எங்கெந்த பேரை சொன்னாலும் சரி, எங்கெந்த பேரை சொல்லாட்டியும் சரி, இங்க ஆஃபர்ஸை பெற்றுக்கொள்ளலாம். எங்கெந்த பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்கு. இதுல பாருங்க உங்கள் துவா.
அதாவது உங்கள் துவா என்ன? ம்.
இதுல பாருங்க, நார்மலாவே இங்க ப்ரைஸ் குறைவு தான்டா, எல்லாமே நார்மலா ப்ரைஸ் குறைவு தான், குறைச்சி கொடுப்பினோம்.
இப்போ அடித்த விலையை விட குறைச்சி குடிப்பீங்க.
இப்போ என்ன இப்போ அடிச்ச விலை ஒரு 500 ரூபாண்டா, நார்மலாவே இங்கே ப்ரைஸ் குறைவு தான்.
ம். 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 ம்.
உங்களுக்கு என்ன வேணும் இல்லை சொல்லுங்க, எடுத்து
என்ன அந்த சார்ஜர் அடாப்டர் இந்த இந்த ஐஃபோன்
சார்ஜர் வேணும். உங்களுக்கு வேணுமா? இதை எடுக்க போறீங்க?
ஓ.
சரி, அப்ப இதுல கொண்டாந்து வச்சுட்டு வர்றேன்.
ஓ, ஓகே.
இதை வைக்கிறேன், போய் ஞாபகப்படுத்துங்க.
போய்.
எந்த செலவுல உனக்கு எடுத்து கொடுப்பேன்.
ஆ, ஆஃபர் இருக்குமா உங்களோட பேரை சொன்னேன்.
அடே, அதனாலதான் உனக்கு எடுத்து தரேன்.
ஓகே, சரியா.
உங்களை இந்த இதுல எல்லாம் பாருங்க. இந்த ஹெட்ஃபோன் தான் அவங்க ஃப்ரீயா கொடுத்தவங்களா?
ம், ஃப்ரீயா. அதான் அந்த 1 லட்சம் அதானே?
ஓ.
Okay okay.
இதே வந்து வெளியில 7500, 8000 ரூபா போகுது. இது ஒரிஜினலா? இப்போ ஒரிஜினலுக்கும் டூப்ளிகேட்டுக்கும் வித்தியாசம் தெரியாமையே சில ஆட்கள் சொல்லுவாங்களே, நான் இங்க விலை கூட வாக்குறாங்கன்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இருக்கு. அவங்களுக்காக சொல்றேன், இது வந்து ஒரிஜினல். அதே வெளியில 8000 கிட்ட போகுது, அவங்க 5500 ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. ஆனா அதே இவங்க 1 லட்சம் ரூபாய்க்கு மேல போன் எடுத்தீங்கன்னா இதை ஃப்ரீயா கொடுக்குறாங்க.
Okay okay. ம்.
இந்த பாட்டு படிக்கலாம் இருக்கு.
இந்த ப்ளூடூத் இது.
ப்ளூடூத். ரோலெக்ஸ் மாதிரி கொண்டு போகணும்னு எனக்கு ஆசை தான். நான் இந்த பாட்டு பாக்ஸ்னாலும் சரி, இதுண்டாலும் சரி, எல்லாத்துக்குமே Offer.
offer. Offer, offer, offer.
அந்த ஆஃபர்ஸை வந்து நாங்க சொல்லல, எல்லாத்தையுமே சொன்னோம்டா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
சொன்னோம்டா.
இந்த கடைக்கு வாங்க, உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸ்ல இதை எடுத்துக்கொண்டு போகலாம். அவங்க அதை தாண்டியும் ஆஃபர் ஒன்று வச்சிருக்கிறாங்களா, அந்த ஆஃபர்ஸையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதான் இதுலயே நார்மலா குட்டி மாடல்ல இருந்து பெருசுல இருந்து எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு, என்ன?
பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
சின்ன இது இதுல இருந்து எல்லாம் இருக்கு.
எல்லாமே இருக்கு. நீங்க வந்து அள்ளிட்டு போறதுதான் உங்களோட வேலை.
மற்ற கவரும், அதை தாண்டி கவரும் இருக்கு.
கவரும் இருக்கு. ஐபோன்ல இருந்து சாம்சங்ல இருந்து எல்லாத்துக்குமே கவர்ஸ் இருக்கு.
இந்த வேறு 15 Pro Max. சில இடங்கள்ல இந்த கவர்களே இல்லை. 15 ஐ எங்கட ஃபோன்.
ஓ, சில இடங்கள்ல இருக்காது, ஸ்டாக் முடிஞ்சிட்டுருவாங்க. இங்க வந்து நான் விதைக்க கூடிய இதுல ஒரு ஏழு கவர் கிட்ட இருந்தது. இப்ப இருக்கிற ஒரு நாலஞ்சு கவர் தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு கஸ்டமர் கிட்ட வந்து வாங்கிட்டு போய்.
பாய், இதை பாருங்க.
கவர்ல பாருங்க.
வித்தியை பாருங்க.
உங்களுக்கு நார்மலா தெரியுமோ தெரியாது. இதுல பாருங்க, இப்படி அசை கேட்க மாறும், இப்படி அசை கேட்க மாறும். இதுல பாருங்க, பிளாங்கா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி அசை கேட்க பாருங்க, வேற ஒரு கவர் இருக்கும்.
ஓ.
அப்படியே ஒரு கவர் வாங்கினா இன்னும் ஒரு கவர் புரியுற மாதிரி தானே. இதுலயும் கலர்கள் எல்லாம் இருக்கு, நீங்க வந்து பார்த்து எடுக்கலாம்.
எல்லா கலர்ஸும் இருக்கு.
மற்றது நீங்கள் உங்களோட போனுக்கு வந்து இப்படி கவர்கள் எல்லாம் போட விருப்பம் இல்ல, பின்னுக்கு உங்களோட லவ்வரோ இல்ல உங்களோட போட்டோ அடிக்கிறேன்.
போட்டோ அடிக்கிறது.
என்னமே உனக்கு இந்த அடிப்பேன் உன்னோட லவ்வர் இந்த போட்டோ.
ஆளே இல்லையே, ஆளே இல்லையே. நீ ஆளு உனக்கு இருக்குதானே? சரி சரி, எனக்கா?
எனக்கும் இல்ல, உனக்கும் இல்ல, முராட்டு சிங்கிள் வாழ்க. இந்தா, இதுல வந்து புதுசா எல்லாம் கவர்கள் வந்துட்டு இந்தா, இதெல்லாம் எங்கேயும் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க.
இந்தா.
சைனிங் கவரா. இவ்வளவு காலம் நார்மலா போட்டோக்கள்லாம் இருந்த விஜய் அப்படி இப்படி இப்படி கேரக்காக்கள் போட்டோஸ் தான் இருந்தது. இந்த இதுலயே வேறங்க எத்தனை பேட்டர்ன்ஸ் இருக்கு. கூடுதலா அந்த கேர்ள்ஸை கவரக்கூடிய அளவுக்கு கிடக்கு.
அவங்ககிட்ட இருக்கேன்.
அதை தாண்டி அந்த இப்ப அந்த கூட்ஸ் அடிப்போம். அந்த அதே மாதிரி கவர்கள்.
சரி.
அந்த பிராண்டட் கவர்கள் இந்த புலி லோகோ அடிச்சது அப்படி கிடக்க கிடக்கு.
நிறைய கலர்ஸ் இருக்கு.
கிடக்க கிடக்கு. இந்த ரோஸ் கலர்ல ரேயல் எல்லாம் கிடக்குறா, நல்லா இருக்குமா அதெல்லாம் அடிக்க?
அப்ப அப்படி உங்களுக்கு அடிப்போம்.
உனக்கு அடிப்போம். சரி, அப்ப நீ எனக்கு இதை வாங்கித்தா, நான் உனக்கு அதை வாங்கித்தேன்.
அடாப்டர். ஓ, டீல் ஓகே, டீல் ஓகே. சரி.
ரெண்டுக்கு ரெண்டும் கழிஞ்சிட்டேனே. இங்க அதை தாண்டி பாருங்க, ஐபோனுக்கு மட்டுமா இருக்குமான்னு யோசிப்பீங்க. எல்லாத்துக்குமே இங்க கவர்ஸ் இருக்கு பாருங்க. சின்ன போன்ல இருந்து பெரிய போன்ல இருந்து எல்லாத்துக்குமே இங்க கவர் இருக்கும். அதை தாண்டி அவங்கள்ட்ட வேற யாவது உங்களுக்கு ஃபோன் தேவையா, இல்ல ஹெட்ஃபோன் தேவையா, இல்ல மைக் தேவையா, இல்ல memory pen drive எது வேணும்னாலுமே இங்க வாங்க.
memory pen
அவங்கள்ட்ட இல்ல, இப்ப இல்லைன்னா கூடி அவங்க ஒரு சுன்ற கெப்புக்கு எடுத்து தருவாங்க. ஏன்னா கடை சின்னன், ஆனா நெட்வொர்க் பெருசு. இந்த கடையில ஃபோன் மட்டும் இல்ல, வீட்டுக்கு பூட்டக்கூடிய மாதிரி கேமராக்களுமே இருக்கு.
அதாவது சிம் போட்டால் என்ன, வைஃபை தேவையில்லை, சிம் போட்டாவே காணும். ஒரு ஃபோனில் ஆப் கிரியேட் ரக்கினா சரி, அதுலயே நார்மலாக பார்த்துக்கொள்ளலாம்.
நாங்கள் சிம்மை போட்டுட்டு ஃபோன்ல இப்போ கனெக்ட் பண்ணி போட்டு நாங்கள் வெளியில இருந்தாலும் பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம், இங்கேயும் பார்க்கலாம்.
ஓகே, அப்ப இதுல ஒன்று வாங்கி விடுவோங்க.
ஓ, இப்போ இதுதானே ட்ரெண்டிங். இப்போ இதானே எல்லாரும் சுகம்.
சிம் போடுறது சுகம் ஐயா. இப்ப எல்லாமே டெக்னாலஜி மாறிக்கொண்டிருக்கு. எல்லாமே சிம்பிளா முடிக்கிறது தான் பாக்கணும். இல்ல இதுகள் உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட அங்க மேல கிடக்கு ரெண்டு மூணு மாடல்ல அவங்க
நார்மலா வளமையா பூட்டுற மாதிரி கேமரா இருக்கு. இந்த கேமரா இப்போ ட்ரெண்டிங் காரணம் அந்த இப்போ சில சில இடங்கள்ல பூட்டில, அதில் இப்போ இல்லாட தோட்டம் இல்லை அந்த மாதிரி இடங்கள், இந்த பண்ணையில் அப்படியான இடங்கள்ல கூட இதை பூட்டினோம். வேண்டாம், அங்கே வைஃபை எனக்கு தானே. அப்போ சிம்மை போட்டு நார்மலாக இதை முடிச்சு விடிக்கணும் ஒரு கேமரா போட்டுட்டு.
நீங்க உங்க கடைக்கு பூட்டினா இல்லவா?
எங்களே நாங்களே சிசிடிவி என்னது சிசிடிவி?
தெரியும் தானே அந்த இல்ல, உங்களோட ஏரியால சில சில கள்ளங்கள் தெரியுறாங்க.
யாரோ அதெல்லாம் சொல்லக்கூடாது.
நான் ஆளை சொல்லி குறிப்பா. அப்படி எல்லாமே நாங்க பார்த்துட்டோம் இந்த கடையில. நான் முதல் சொன்ன மாதிரி தான் இங்க வந்து எல்லாமே ஆஃபர்ஸ் தான்.
ஆஃபர்ஸ்.
எங்கன பேரை சொல்லுங்க, உங்களுக்கு வான்னு சொன்னீங்கன்னா இங்க ஸ்பெஷலா ஆஃபர்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். என்னமே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் என்னன்னா இந்த மணிக்கூட்டுக்கும் இந்த பவர் பேங்குக்கும் 25% டிஸ்கவுண்ட் தராங்க எங்கன பேரை சொன்னீங்கன்னா. இப்போ உங்களுக்கு ஒரு ஐபோன் 16 Pro Max வேணுமா, இல்லை உங்களுக்கு Samsung S25 Ultra வேணுமா, எதுண்டாலும் என்ன பெஸ்ட்டான ஃபோன் இருந்தாலும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதுவுமே நீங்கள் விரும்பின கலரில் விரும்பின ஜிபியில் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. 1 TB வேணும்னா கூட இங்கே எடுக்கலாம் என்ன? அப்படி எல்லா பெனிஃபிட்டோடையும் இந்த கடை இருக்கு. இங்கே வாங்க, சந்தோஷமா போகலாம். இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவையண்டா
Unkal Thuva யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல்ல டிங் டிங் பண்ணிடுங்க.
யூடியூப் சேனலை டிங் டிங் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா வீடியோ வந்து கொண்டே இருக்கும். இதே மாதிரி நீங்களும் பிரியோசனப்படலாம் என்ன?
ஓகே.
இன்னும் ஒரு பிரியோசனமான வீடியோல
நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
நான் Unkal Thuva. சொல்லுங்க.
2K Ceylons. Okay, bye.